வணக்கம். Ammachi vaithiyam. இன்று கிட்னியில் கல் கரைப்பது எப்படி, கிட்னி ஸ்டோன் அதை எப்படி கரைக்கிறது பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல நம்ம கிட்னி கல் சேர விடாமல் நம்ம ஒரு வழி பண்ணணும். அதற்கு என்ன பண்ணணும்னா தண்ணி நிறையா குடிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் அளவுக்காக தண்ணி குடிக்கணும். அப்போ கல் பிரச்சனையே கிடையாது. யூரின் நல்லா போகும். தேங்க தேங்க தானே உப்பு சேர சேர தான் அதில் கல்லுங்க உற்பத்தி ஆகும். அதனால் அடக்கி வைக்காமல் யூரின் போயிட்டே இருக்கணும். அப்போ உங்களுக்கு கல் வராது. அதோட தண்ணி குடிச்சா தானே யூரின் வரும். தண்ணி குடிக்கலாம் எப்படி யூரின் வரும்? அதனால் தண்ணி குடிக்காமல் யூரின் நல்லா போயிடணும். அப்போ கல் வரவே வராது. சரி, இப்போ வந்துருச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது? அது எப்படி கரைக்கிறது? முதல்ல நம்ம ஜீரக தண்ணி காலையில் வெறும் வயிற்றுல 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 10 கிராம் அளவுக்கு போடுங்க. போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் ஒரு 100 மில்லி குடிங்க. மிச்சம் அதை ஒரு பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக்கில் ஊற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுற நேரம் அப்பப்போ அதை குடிங்க. 1 லிட்டர் ஒரு நாள் குடிச்சிடணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா குடிச்சிக்கலாம். இதை குடிச்சிட்டிங்கன்னா கல் பிரச்சனை சீக்கிரமாக கல் கரைஞ்சிரும். இது ஒரு மெத்தேடு. நம்ம கோவக்காய் இருக்குங்க இல்லையா, அந்த கோவக்காய் ஆக்கி சாப்பிட்டாவே யூரின் நல்லா ஃப்ரீயாகும். அப்போ கல் ஈஸியாக கரையும். இது ஒரு மெத்தேடு. வாழைத்தண்டு நம்ம நல்லா பச்சையாக ஜூஸ் போட்டே சாப்பிடணும் தேவையில்லை. சாப்பிட்டா சாப்பிடலாம், இல்லைன்னா பச்சையாக ஜூஸ் போட்டே காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் இதே ஒரு 3-4 நாளைக்கு குடிங்க, சரியாக போயிடும். அதுவும் இல்லையா, வாழை மரம் வெட்டுறாங்க இல்லையா, வாழை மரம் வெட்டி கீழே போட்டிருப்பாங்க. அந்த வெட்டின இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கிழங்கு அதை வெட்டி எடுத்து ஒரு குழியாக எடுத்து பாருங்கள், தண்ணி மழை மழை ஊறும். அந்த தண்ணி எடுத்து ஒரு நாள் குடித்தா போதும். அதை எடுத்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து குடிச்சிருங்க. கிட்னிகள் எங்கோன்னு போய் பறந்துடும். அப்படி செஞ்சு பாருங்கள். இது நம்ம கிட்னி கல்லை பாதுகாக்கிறதுக்கு தான். இது கிட்னி பாதுகாப்பும் இருக்கும், கல்லும் வராது. செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.